ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति तुम, महाक्रांति तुम।
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम। ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
Om Shanti.
ஓம் சாந்தி. நீயே ஒளி பொருந்தி இருக்கிறாய், ஆற்றல் நிறைந்திருக்கிறாய், அளவற்ற மகா சக்தியாகவும் இருக்கின்றாய், ஒழுக்கத்தின் மகா புரட்சியும் நீ.
तपस्या की धुन में
ஓஜஸ்வி தேஜஸ்வி.
श्वासों में ध्यान दो।
இந்த பட்டியில் இன்று 8வது நாள். பட்டி ஆரம்பித்து 7 நாள் ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு.
न शंखनाद
முதல் பகுதியினுடைய கடைசி நாள் இன்று.
वह
நாளையிலிருந்து 100 நாள் பட்டி ஆரம்பமாகும், சாதனா ஆரம்பமாகும்.
कोई ऐसी
சாதனாவினுடைய அத்தனை நியமங்களும் நமக்கு தெரியும்.
क्रांति
நமக்கு ஒவ்வொரு நாளும் தீபாவளி.
नहीं
வெளியே வெறும் தீபம் ஏற்றி உள்ளுக்குள்ளே தீபம் ஏற்றவில்லை என்றால் அது தீபாவளியே இல்லை.
तेजस्वी
ஆத்ம தீபம் ஜொலிக்காத வரை, சைத்தன்ய தீபம் எரியாத வரை வெளியே இருக்கக்கூடிய தீபாவளி வீணான விஷயம்.
शक्ति हो ओजस्वी तुम।
நேரத்தை வீணாக்குவது மட்டும்தான். இயற்கையை அசுத்தப்படுத்துவது அது என்ன தீபாவளி? சைத்தன்யம், நம்முடைய ஆழ் உணர்வு விழிப்படைய வேண்டும். ஆத்மாவினுடைய தீபம் பிரகாசிக்க வேண்டும். தபஸ்யாவினுடைய ஜோதி பிரகாசிக்க வேண்டும். அதுதான் உண்மையான தீபாவளி.
भट्टी के
ராவணன் அழிக்கப்பட வேண்டும், அதுதான் உண்மையான தீபாவளி. ராமராஜ்யம் வர வேண்டும், ஸ்ரீராமர் மீண்டும் வர வேண்டும் இதயம் என்ற அயோத்தியாவில், அதுதான் தீபாவளி.
कल से
சோகவனத்திலிருந்து சீதை விடுதலை அடைய வேண்டும். நாளையிலிருந்து பட்டியினுடைய 100 நாட்கள், 100 நாட்களுக்கான தபஸ்யா.
सारे
முதல் நியமம் அமிர்த வேளை 2 மணி நேரம். இரண்டாவது நியமம் சம்பூர்ண பிரம்மச்சரியம், 100%. உலகத்தை பார்க்கும் பொழுது, உலக மக்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அதனுடைய அவர்களுடைய வைப்ரேஷன் நமக்குள் வருகின்றது.
से हर दिन
அது உலகாய பாடலாக இருக்கலாம், உலகாய சினிமாவாக இருக்கலாம், உலகாய சீரியலாக இருக்கலாம், அது மொபைல் வீடியோவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எப்பொழுதெல்லாம் உலகாய கிரணங்கள் நம்முடைய சைத்தன்யத்திற்குள் பிரவேசமாகுகிறதோ அவை எல்லாமே ட்ரிகர்ஸ். ஆத்மாவில் பல ஜென்மங்களுக்கான சமஸ்காரம், விகார சமஸ்காரம் விதை ரூபமாக வீற்றிருக்கிறது. ஆகவே 100% பிரம்மச்சரியம் வேண்டுமெனில் இந்த அத்தனையையுமே விலக்கிவிடுங்கள், நீக்கிவிடுங்கள்.
प्रकृति तो होगी काम
இது 100 நாட்களுக்கான நியமம்.
चेतना
ஒரு நாள் விதி மீறப்பட்டாலும் இந்த பட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டவராகி விடுவார்கள் அவர்கள்.
जग जाए,
ஒரு கதவு திறந்திருந்தால் கூட வெளியே புயல் வீசும் பொழுது அந்த ஒரு கதவின் மூலமாக எல்லா குப்பைகளும் தூசிகளும் உள்ளே வந்துவிடும்.
ज्योत जग जाए, श्वास
ஆகவே எல்லா கதவுகளும் எல்லா ஜன்னல்களும் மூடப்பட்டிருக்கட்டும்.
जहाँ राम
மூன்றாவது நியமம் CRFP.
साझा हृदय मंदिर Ayodhya में,
இன்றையிலிருந்தே முடிவெடுத்துக் கொள்வோம், நாளைக்கு நான் எந்த வகையில் வர வேண்டும் என்று.
जहाँ अशोक वाटिका
சி ஃபார் குக்குடு சமைக்கப்பட்டது, ஆர் ஃபார் ரா சமைக்கப்படாதது, எஃப் ஃபார் ஃப்ரூட் பழம் மட்டும் எடுத்துக்கொள்வது.
तो तपस्या नियम आज का आठवां दिन पहला चरण आज पूरा होगा।
நான்காவது நியமம் 1, இயற்கையினோடு இணைந்திருப்பது 1 மணி நேரம்.
कल से
இயற்கையோடு அன்பு கொண்டிருப்பது இயற்கைக்கு மதிப்பளிப்பது, இயற்கையின் மீது நன்றி பாவனை.
9 दिन दोनों।
இரண்டாவது நியமம், ஒரே ஒரு மந்திரம், நான் ஆத்மா சிவபாபாவை நிரந்தரமாக நினைவு செய்கின்றேன்.
नियम, दूसरा नियम,
பக்தி மார்க்கத்தில் ஓம் நம சிவாய, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எவ்வளவு ஜபித்திருப்போம் இரவும் பகலும். பிராப்தி கிடைத்தது என்னவோ ஜீரோ தான். மனதிற்கு அமைதி கிடைத்திருக்கலாம், வீணானவற்றிலிருந்து விடுதலை அடைந்திருக்கலாம், கொஞ்ச காலத்திற்காக மட்டும்தான் அவையெல்லாம். மனது எப்பொழுதும் பிஸியாக இருக்கும், அதில் அவ்வளவுதான்.
जब हम लोगों को
அதில் கூட நிறைய லாபம் உண்டு. ஆனால் உண்மையான அர்த்தத்தோடு பார்த்தோம் எனில் அதில் ஒன்றுமே இல்லை பலன்.
मात्र
நாம் இப்பொழுது இங்கே சொல்லக்கூடிய மந்திரமும் ஏதோ மனதை பிஸியாக வைத்துக் கொள்வதற்காகத்தான் என்று நினைத்து கொள்ள வேண்டாம்.
पूरा
இங்கேயோ நாம் ஜபத்தை கடந்த ஜபம் செய்ய வேண்டும், ஆத்மானு புரிஞ்சு நினைவு செய்ய வேண்டும்.
वीडियो
மனதின் சிந்தனைகளை கொஞ்ச காலத்திற்கு வசத்தில் வைத்துக் கொள்வதற்காக இந்த மந்திரம்.
चंचल संसार
வெறும் மந்திரம் ஜபிப்பதால் ஒன்றும் நடக்கப் போவது இல்லை.
में प्रवेश करेगा।
அது கூட பக்தி மார்க்கம்தான்.
सारे
அதற்கு என்று சில பலன்கள் உண்டு.
जन्म प्यारे
நான் ஆத்மா சிவபாபாவை நிரந்தரமாக நினைவு செய்கின்றேன்.
में उपस्थित है,
மூன்றாவது நியமம், முரளியினுடைய பாடப்படிப்பு, அவ்யக்த முரளியினுடைய படிப்பு.
इसलिए
இன்றைய அவ்யக்த முரளி 15 மார்ச் 1981.
मूवीज
இந்த முரளியிலே மேலேருந்து கடைசி வரைக்கும், ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் கணக்கில்லாத ஸ்வமானங்கள் இருக்கின்றன. மிக உயர்ந்த உயர்ந்த ஸ்வமானங்கள். நீங்கள் மாஸ்டர் பரமாத்மா.
और यह
இது எல்லாவற்றை விட மிகப்பெரிய ஸ்வமானம். நீங்கள் மாஸ்டர் பரமாத்மா. இன்றைய முதல் ஹோம்ஒர்க் என்னென்னா, விதவிதமான சித்திரங்கள் கொடுக்கப்படும் குரூப்பில். இதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க.
तो इस से आउट
இது நிறைய சித்திரங்கள் இருக்குது, குரூப்பில் அனுப்பப்படும்.
दरवाज़ा भी खुला
விதவிதமான சித்திரங்கள் அனுப்பப்படும். நீங்களும் கூட அப்படி உருவாக்கிக்கலாம். அந்த சித்திரங்களுக்குள்ள இன்றைய முரளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை ஸ்வமானங்களையும் எழுத வேண்டும்.
जैसे
நீங்கள் திரிநேத்ரி, நீங்கள் திரிகாலதரிசி, நீங்கள் மாஸ்டர் அல்மைட்டி அத்தாரிட்டி, நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான், நீங்கள் வேர்ல்டு அத்தாரிட்டி, நீங்கள் விஸ்வ கல்யாணகாரி, நீங்கள் தொலைநோக்கு பார்வையுடையவர், நீங்கள் மாஸ்டர் பரமாத்மா, நீங்கள் விஸ்வ கல்யாணகாரி, நீங்கள் சர்வ குணங்களிலும் நிறைந்தவர், சர்வ கஜானாவினால் நிறைந்தவர், நீங்கள் விஸ்வத்திற்கு எஜமானன், நீங்கள் உலகத்தின் படைப்பாளர்.
ही डिसाइड कल ड्रॉ 100% अधिकारी हैं।
இப்படி எண்ணற்ற ஸ்வமானங்கள், அன்பு நினைவுகள் கூட இரண்டு விதத்தில் இருக்கிறது. அதில் எத்தனை ஸ்வமானங்கள் இருக்கின்றன.
था
நீங்கள் உலகத்தை சுற்றி வரணும். உலகத்தை சுற்றி வராமல் சக்கரவர்த்தி எப்படி ஆக முடியும்? எல்லா ஸ்வமானங்களையும் பலவிதமான சித்திரங்களை நிரப்புங்க.
का सम्मान
மரம் நிறைஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த பென்சில் சித்திரத்தில் ஃபில் பண்ணுங்க.
जगत भाव।
இப்படி மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
दूसरा नियम
முரளியில் இருந்து சுமானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
मंत्र है, आत्मा
தனித்தனியாக எழுதணும். பகவான் நமக்கு என்னென்ன கூறுகின்றார் நம்மை பற்றி.
रही।
நீதான் அது, நீதான் அது.
मंत्र जाप
எவ்வளோ உயர்ந்ததிலும் உயர்ந்த விஷயங்கள்.
हरे कृष्ण नहीं
இந்த ஸ்வமானம் நமக்குள் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பை நிரப்பவில்லை என்றால், நாம் கவனம் இல்லாமல் வெறுமனே சிரித்து கொண்டிருந்தோம் என்றால் இந்த முரளி படிக்கிறதுல பயனே இல்லை.
मन को शांति मिलती थोड़े समय
முரளியில் வெறுமனே ஜோக்ஸை மட்டும் தேடக்கூடியவங்களா இருக்க வேண்டாம். அப்போது அதில் பயனே இல்லை இங்கே அமர்ந்திருக்கிறதுல.
परम
முரளி ஸ்டடி என்பது கம்பீரமான சாதனை. முரளியை படிப்பது, சிந்திப்பது, அது வெறும் பிக்னிக் கிடையாது, ஜோக்ஸ் கிடையாது. இது குருகுலம்.
और ये मंत्र
குருகுலத்தில் சீடர்கள் என்ன செய்வார்கள்? சாதனா செய்வார்கள், மனப்பாடம் செய்வார்கள்.
योगी याद
மிக கம்பீரமாக சீரியஸாக படிப்பாங்க, கவனத்தோடு.
समझ कर याद
முரளியினுடைய ஆழமான அர்த்தங்களை யார் புரிஞ்சிக்க முடியும்?
मन के जो विचार है कुछ समय के लिए
யார் இந்த கண்களால் முரளி பாபா கூறுவதை பார்த்திருக்கிறார்களோ அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். என்ன பாவனையோடு பாபா கூறியிருக்கிறார். ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு மத்தியில் நாம் பாபாவை சந்திச்சிருக்கிறோம்.
और उस
அந்த பாபா சந்திப்பை அனுபவம் செய்திருக்கிறோம்.
शिव मंत्र याद
பாபாவுடைய சந்திப்பு நாள் எப்படி இருந்தது? காலையிலிருந்து, அதிகாலையிலிருந்து இரவு வரை.
अब
காலையிலிருந்து பிளானிங் நடக்கும். எத்தனை மணிக்கு போகணும், எப்படி போகணும், எங்கே உட்காரணும்.
तुम के
ஒரு மணி நேரம் பாட்டு ஓடிட்டுருக்கும். பிறகு பாபா வருவார். முதல்ல தாதி வந்து ட்ரான்ஸில் போவாங்க.
तुम
எப்படியெல்லாம் அந்த நேரம் அனுபவமாச்சு. ஒரு கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் ஒரே ஒரு முரளி தான் அதில் நமக்கு கிடைக்குது.
देखते हैं
அந்த ஒரு முரளி தான் இது. இதை மறக்க வேண்டாம்.
मार्च का
இந்த ஒரே ஒரு முரளியில் வந்து வகுப்பெடுக்கிறதா இருந்தால் எவ்வளவு வகுப்புகள் எத்தனை நாட்களுக்கு தொடர்ந்து நடக்கும்.
नीचे तक
பாபா மீட்டுக்காக நாம் வர்றோம். பாபா மீட்டுக்கு ஒரு 5 நாட்களுக்கு முன்னாலே வந்துடுறோம். அந்த 5 நாட்களுக்கு முன்னாலே எதுக்காக? அந்த ஒரு நாள் அந்த ஒரே ஒரு முரளி கேட்கறதுக்காக, தயாராகிறதுக்காக 4-5 நாட்கள் நம்ம மதுபனில் தங்கியிருக்கிறோம். சேவாதாரிகள் 15 நாட்களுக்கு முன்னாலே வந்துடுறாங்க. ஜுவாலாமுகி yoga பண்ணுறோம், 3 நாள் மௌனம், தினசரி அமிர்த வேளை சாதனை. என்றைக்கு பாபா வர்றாரோ அன்னைக்கு முந்தின நாள் குல்சார் தாதியினுடைய வகுப்பு இருக்கும். அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? மறக்கலே தானே? ரமேஷ் பாயினுடைய வகுப்பு, எத்தனை மணிக்கு பாபா வந்தார், எத்தனை மணிக்கு போனார், ஸ்டேஜில் என்னென்ன நடந்துச்சு, எல்லா டீட்டெயிலும் சொல்லுவார். அதெல்லாம் நினைவில் இருக்குதா உங்களுக்கு? முரளி ரிவிஷன் நடக்கும். இரவு 10 மணி, 11 மணி, சில சமயம் 12 மணி, 1 மணி வரைக்கும் கூட பாபா இருப்பார். சசி பெஞ்சி சொல்லுவாங்க, நாளைக்கு அமிர்த வேளை பாடல் 5 மணிக்கு ஒலிக்கும் என்று. எவ்வளவு கருணை கிடைத்தது அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில்.
तुम तुम
அந்த நாள் கூட 3:30 மணிக்கு அமிர்த வேளைக்கு போய் சேருவோம்.
तुम वर्ल्ड अथॉरिटी हो,
சூரஜிபாயினுடைய மாலை நேர வகுப்பு, ரமேஷ் பாயினுடைய வகுப்பு, அப்புறம் மோகினி பையனுடைய இங்கிலீஷ் முரளியினுடைய ரிவிஷன் கிளாஸ்.
कल्याण
அடுத்த நாள் சாந்திவனில் எல்லாரும் வந்து முரளி வேணும் முரளி வேணும்னு தேடுவாங்க. பிரிண்டட் காப்பி வேணும்னு கிடைக்காது நிறைய பேருக்கு.
मालिक रिश्वत
அதில் எவ்வளோ வருத்தம் ஏற்படும், எனக்கு முரளி வரலையே, எனக்கு முரளி கிடைக்கலையே.
सामान
முரளியை பற்றிய தாகம் இருந்தது, தேடிட்டு இருந்தோம்.
प्रकार के
எல்லா காட்சிகளும் நினைவில் வருதா?
उसमें कितने सारे सामान
அந்த நாள் ஞாபகம். பாபா ஹாலில் இருப்பார், டோலி வந்து வீசுவாங்க, பாபுடைய திருஷ்டி.
चक्र लगाना, चक्र नहीं परिक्रमा,
இது எல்லாம் எதற்காக? அந்த முரளிக்காக. அந்த முரளி தான் இந்த முரளி. ஆகவே முரளியினுடைய சிந்தனை படிப்போடு கூடவே எவ்வளோ விஷயங்கள் சேர்ந்திருக்கின்றன.
सामान किसमें अलग अलग चित्रों में
வெறும் ஒரு முரளி கிடையாது, முரளியோடு எத்தனை விஷயங்கள் சேர்ந்திருக்கிறது, எத்தனை காட்சிகள், எத்தனை பார்ட்டிகளோடு சந்திப்பிருக்கும்.
अगर तो उठा लो पेन
பாபா மீட்டுக்கு பிறகு ஒரு 4-5 நாட்கள் எப்படியெல்லாம் இருக்கும். ஒவ்வொருவரும் அவரவர் பார்வையில் அவரவர் கண்ணோட்டத்தில் வகுப்பெடுப்பாங்க அந்த முரளியை பற்றி. இது அந்த மாதிரியான முரளி, இது அப்படிப்பட்ட முரளி.
सामान अलग कि भगवान में क्या क्या
எனவே மிக கவனமாக இருங்கள்.
तुम ये हो, तुम वो,
5 குரூப்பு பார்க்க பாபா பார்க்குறாங்க.
तुम ऐसे
5 குரூப்பு பாபா பார்க்குறாங்க.
क्यों?
முதல்ல பக்தர்கள், இரண்டாவது
अगर ये समान रिस्पॉन्स नहीं भरते, नॉन रूप में केवल,
ஆன்மீகவாதிகள், மூன்றாவது விஞ்ஞானிகள், நான்காவது அரசியல்வாதிகள், ஐந்தாவது ஆவாம் பொதுமக்கள், பொதுஜனங்கள்.
तो इसमें का कोई फायदा
பொதுமக்களினுடைய கூக்குரல் ஒன்றே ஒன்றுதான், வேண்டும் வேண்டும்.
में केवल जोक्स।
அரசியல்வாதிகளுக்கு பேராசை, சில நேரம் குஷி, சில நேரம் குஷியற்ற நிலை, சொக்கட்டான் விளையாட்டு போல.
मुरली अध्ययन एक
நினைத்தது விழுந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் துக்கம். ஓட்டுக்கான கையேந்துபவர்களாக இருந்தார்கள்.
पिकनिक नहीं।
விஞ்ஞானிகள் உங்களுக்காக எவ்வளவு உழைக்கிறார்கள், எவ்வளவு மூளை இருக்கிறது, எவ்வளவு தியாகம் இருக்கிறது. அந்த தியாகமெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக.
विद्यार्थी क्या करते हैं, करते
தர்ம தலைவர்கள் அவரவர்களுடைய பாதையில் நம்பிக்கையில் மாட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு புறம் சர்வசிய தியாகி, எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர்.
मुरलियों का
இன்னொரு புறமும் எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய சர்வாக்கு இனத்தினர்கள்.
मुरली सुनी है, बाबा को देखा है आंखों के सामने मुरली चलाते हुए, उसके भाव, उसकी भंगिमा
வாழ்க்கையினுடைய பரம லட்சியமே அனுபவிப்பது என்று.
बैठकर अनुभव किया।
ஒரு புறம் தியாகவாதி, இன்னொரு புறம் எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய போகவாதி. ஒரு புறம் அனுபவிக்கக்கூடியவர், அவர் அனுபவித்து அதிலேயே மூழ்கி கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் தியாகம் செய்தவர், தியாகம் செய்தாலும் அனுபவங்களை பற்றி சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார்.
कितने बजे
ஒருவர் நேராக நிற்கிறார் என்றால் இன்னொருத்தர் தலைகீழாக சிரசாசனம் செய்கின்றார்.
वहाँ जाए
தியாகம் செய்து விட்டார்கள், ஆனால் தியாகம் செய்ததை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த தியாகம் கூட பலன் தரக்கூடியதாக இல்லை.
के पहले
ஹே மாஸ்டர் பரமாத்மா, ஏ கருணை கடலே, பார்வை கொடுங்கள், உயர்ந்த பார்வையோடு பாருங்கள், என்ன தென்படுகிறது உங்களுக்கு?
आपसे दृष्टि देते कैसा अनुभव होता था
நாலேஜஃபுல் ஸ்திதியில நிலைச்சிருங்க. மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் நீங்கள்.
के
தர்மத்தினுடைய பஜார் இருக்கிறது. தர்மம் மதங்கள் ஒரு பெரிய கடை வீதியாக அழகழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
अपने दिलों में दिलों की
பக்தர்கள் விதவிதமான பக்திகள், சுயநல பக்தி, சுயநலமில்லாத பக்தி, நிஷ்காம பக்தி, சதோ பிரதான ரஜோ பிரதான சதோ ரஜோ தமோ பக்தி, வைதிக பக்தி, பராபக்தி.
पहले आता 4-5 दिन किस लिए?
பக்தி கூட எத்தனை விதமாக இருக்கிறது. கடுமையான கண்மூடித்தனமான பக்தி.
3
இவை எல்லாவற்றையும் பாருங்கள். என்ன செய்ய வேண்டும்? உலகத்தை சுற்றி வாருங்கள், கருணையோடு அந்த கூக்குரலை கேளுங்கள், இரக்கம் காட்டுங்கள்.
जिस की क्लास बोला
உலகத்தினுடைய ஆத்மாக்கள் கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்கள், அலைந்து கொண்டிருக்கிறார்கள், துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இருப்பிடத்தை கொடுங்கள். இந்த வேலையை நீங்கள் செய்யணும். உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து பார்க்க வேண்டும். அனைத்து ஆத்மாக்களும் கீழே இருக்கிறாங்க.
दिन आते थे मुरली चलती थी, स्टेज
முதல்ல பக்தர்கள் தெரியணும். அன்பு மற்றும் பக்தியில் இருக்கிறாங்க.
चलती थी।
அமைதிக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
बाबा का
சிலர் தூய்மையாகுவதற்காக, சிலர் குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்காக பக்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அமைதி வேண்டும் வேண்டும் என்று தேடிக்கொண்டும் அலைந்து கொண்டும் அழுது கொண்டும் இருக்கிறார்கள். பக்தர்களுக்கு தேவை என்ன? அவர்களுக்கு சாட்சாத்காரம் தேவை. பக்தர்களுக்கு தேவை என்ன? அவர்களுக்கு வரதானம் தேவை. அழுது கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக வேண்டும்.
भाई जी की
அந்த பக்தர்களை பாருங்கள் உங்கள் கண்ணுக்கு எதிராக.
रिविजन क्लास
நாம் இவர்களுக்கெல்லாம் எப்படி உதவி செய்ய முடியும்?
क्लास
அவர்களை நாம் பக்தியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். பக்தியை நிறுத்துங்கள் என்று கூற வேண்டாம். அனுமான் கடவுள் இல்லை என்று அவர்களிடம் போய் கூறாதீர்கள்.
सारे लोग
கிருஷ்ணனை பக்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் போய் கிருஷ்ணன் கடவுள் இல்லை, அவர் சத்தியத்தினுடைய இளவரசர் என்றெல்லாம் கூற வேண்டாம். ராமரை பக்தி செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ராமர் திரேதாயுகத்தைச் சேர்ந்தவர் என்று அவர்களிடம் போய் கூறி கொண்டிருக்க வேண்டாம். அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள்தான் பரமாத்மா, அவர்கள்தான் கடவுள், அவர்கள்தான் அவதாரம்.
व्यक्ति थी ऊपर
அவர்களுக்கு தேவைப்படுவதெல்லாம் சக்தியினுடைய கிரணங்கள் கொடுப்பது, அது மட்டுமே போதும்.
अरे
பக்தியினால் பிராப்தியே இல்லை என்று அவரிடம் கூறாதீர்கள். அவர்களை பக்தியிலிருந்து விடுவித்தால் அவர்கள் இங்கேயும் வரமாட்டார்கள்.
फेंकना
அது பாவத்தினுடைய பங்குதாரராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள்.
सारा किस लिए था?
அவர்கள் வீட்டிலும் இல்லாமல் காட்டிலும் இல்லாமல் மாட்டிக்கொள்வார்கள். பக்தியிலிருந்தும் விடுவித்து பிறகு இங்கேயும் நம்பிக்கை இல்லாமல் ஆகிவிடக்கூடாது.
साथ
அவர்கள் இங்கே வந்து பார்க்கிறார்கள். சிலர் புதுசு புதுசாக இங்கே வர்றவங்க பார்க்குறாங்க, இங்கேயும் கூட பிரிவினை இருக்குது, இங்கேயும் பல பிரிவுகள் இருக்கிறது, இங்கேயும் கூட புது புது இயக்கங்கள் உருவாகி இருக்கின்றன.
बातें होती थी दिखाओ
பிறகு அவர்கள் குழப்பமடைந்து விடுவார்கள். பாபா இங்கே வர்றாரா இல்லை அங்கே வர்றாரான்னு கேட்குறாங்க சிலர். இறைவன் எங்கே வருகிறார், இங்கேயா அங்கேயா என்பது முக்கியமில்லை. இறைவன் என்ன கூறுகிறார் என்பதுதான் முக்கியம். உலகத்தின் எந்த மூலையிலும் நீங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் என்ன கூறினாரோ அதை செய்ய வேண்டும்.
मुरली
இதுவா அதுவா என்பதெல்லாம் வீணான விஷயங்கள். பகவான் என்ன கூறியிருக்கிறார் என்பது நம்மிடம் உள்ளது, அதை செய்யுங்கள், அது போதும். இங்கே அனுபவமாச்சு, அங்கே அனுபவமாச்சு, இங்கே எப்படி இருக்குது, அங்கே அப்படி இருக்குது, அதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை.
देखा
இறைவனுடைய மகா வாக்கியம் இது. இந்த நம்பிக்கை இருக்குது இல்லையா? நாம மட்டும் இல்லை, வெளியில் இருக்கிறவங்க கூட இதை ஏற்றுக்கிறாங்க. இது மிகப்பெரிய மகா வாக்கியம் என்று.
ज्ञानी
பக்தர்கள் மீது கருணை காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க, கருணை பார்வை கொடுங்க அவங்களுக்கு, அவர்களை பாதுகாப்பு கொடுங்க, அவர்களுக்கு சகயோகம் கொடுங்க.
सब
படிப்பினையும் சகயோகத்தையும் சேர்த்து சேர்த்து கொடுக்க வேண்டும்.
खुश, जो भी ना खुश।
கொடுத்து அப்படிப்பட்ட மூர்த்தி ஆக வேண்டும். என்ன மூர்த்தி ஆகணும்?
6
சண்டே முரளியில் நம்ம கேட்டோம், 10 முறையாவது வந்திருக்கும் இந்த வார்த்தை திரும்ப திரும்ப.
वो है
ஆன்மீக அன்பின் மூர்த்தி ஆக வேண்டும்.
के
அறிவுரையோடு கூடவே சகயோகமும் சேர்த்து கொடுக்கணும். அப்படிப்பட்ட அன்பின் மூர்த்தி ஆகணும். அடுத்தது தார்மீக ஆத்மாக்கள் யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லோரும் யார்?
तुम्हारे लिए
ஈஸ்வரனுடைய குழந்தைகள். One God one world family, ஒரு இறைவன் ஒரு உலக குடும்பம். பாபா கூறுகிறார்கள், விஞ்ஞானிகள் நாஸ்திகர்களாக கூட இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் யாருடைய குழந்தைங்க? பகவானுடைய குழந்தைங்க, உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய சகோதரிகள். அவங்களை பற்றி உங்களுக்கு சங்கல்பம் வரவில்லையா?
दूसरी तरफ आत्मा
அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நான்காவது அரசியல்வாதிகள். அவர்களும் கூட மிகுந்த அசாந்தியில் இருக்கிறார்கள்.
वादी, एक त्यागवादी,
அரசியல் கட்சிகள் எவ்வளவு குழப்பத்தில் இருக்கிறார்கள், எவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறார்கள், நிரந்தர பிரச்சனையில் இருக்கிறார்கள், நிரந்தர குழப்பத்தில் இருக்கிறார்கள். நொடிக்கு நொடி அவர்களுக்கு குழப்பம்.
किसी का
மக்கள் என்ன சொல்வாங்க, எப்போ சொல்வாங்க, என்ன ஒன்றுமே தெரியாது.
बड़ा एक
இருந்தாலும் கூட அவங்களுடைய அதிசயமே அதிசயம். நிலையற்றதிலும் கூட அவர்கள் நிலையாக இருக்கிறார்கள். அரசியலில் எந்த நிலைப்பாடும் கிடையாது, ஆனாலும் அதில் அவங்க நிலையாக நிற்கிறாங்க.
चिंतन
அரசியலை விட்டுட்டு வெளியில் வர்றதும் இல்லை. இது கூட ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்குள்ள கூட நிறைய தன்னம்பிக்கை இருக்கிறது, திடத்தன்மை இருக்கிறது.
ब्रह्मा के
கடைசி பொதுஜனம். அவர்களுக்கு எப்பொழுதுமே ஆசையினுடைய எதிர்பார்ப்புகள், கையேந்துதல் இருக்கிறது.
तुमको
ஆக இப்படி 5 விதமான ஆத்மாக்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஹோம்ஒர்க்கு முரளியில் எத்தனை சுமானம் இருக்குதோ அதை எத்தனை எடுக்கணும்.
नॉलेजफुल स्थिति
தனித்தனி பாக்ஸில் சித்திரத்தில் அதில் எழுதணும். வீட்டு பாடம் 2வது, ஹோம்ஒர்க் 2வது.
लगा हुआ है
இந்த முரளியை பற்றி ஒரு கவிதை எழுதணும். இந்த கவிதையில் 5 மக்களும் வரணும்.
भक्तों पर
ஒரு முன்னுரை, ஒரு முடிவுரை, நடுவில் 5 பேரை பற்றியுமான விளக்கம்.
स्वार्थ निष्कामी भक्त,
இப்படி 7 விஷயங்கள் இருக்கணும். அதை பற்றி ஒரு கவிதை எழுதணும்.
सतो प्रधान, रजो प्रधान,
இந்த முரளியில் உள்ள விஷயத்தை பற்றி கவிதை.
वैधि भक्ति, परा भक्ति,
மலையில் ஒரு உச்சத்தில் ஒரு யோகி இருக்கின்றார்.
श्रद्धा भक्ति,
ஒரு நாள் ஒரு இளைஞன் அந்த யோகியிடம் வந்தார். கூறுகிறார், நான் இந்த உலகத்திற்கு எப்படி உதவி செய்வது? உலகத்தில் இவ்வளவு துக்கம் இருக்கிறது, வலி இருக்கிறது, இவ்வளவு நோயோடு இருக்கிறார்கள், துக்கத்தோடு இருக்கிறார்கள், வீட்டுக்கு வீடு அசாந்தி இருக்கிறது, எவ்வளவு மோதல், எவ்வளவு சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன நாலாபுறமும். நான் அவர்களுக்கு எப்படி உதவி செய்வது என்று அந்த இளைஞன் கேட்கின்றான். அதற்கு யோகி கூறுகிறார், என்னோடு கூட வா.
कार
ஒரு மலை உச்சத்திற்கு அழைத்துச் செல்கின்றார் அந்த யோகி.
सिंहासन, दूर सभी
இருவரும் அங்கே நிற்கின்றார்கள். அந்த இளைஞனிடம் யோகி கூறுகிறார், நீ கொஞ்சம் கற்பனை பண்ணிப்பாரு, நீ தான் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிற, நீ ஒரு லைட்டு ஹவுஸாக இருக்கிற, அதில் நீ நிற்கிற.
का नूर, नीचे कुछ
கீழே நீ பார்க்கக்கூடிய இந்த கிராமம், நகரம் முழு உலகமும் தெரியுது.
खोज रो रहे,
ஏன்னா அவங்க 2 பேருமே உயரத்தில் இருக்கிறாங்க, மேலே இருந்து பார்க்கும்போது எல்லாம் தெரியுது.
क्या चाहिए? वरदान चाहिए।
இவங்க எல்லாருமே ஒரு கடலாக இருக்கிறாங்கன்னு பாரு. உன் கண்ணு முன்னால் ஒரு இருட்டு இருக்கிறது, ஒரு இருட்டான ஒரு கடல் இருக்கிறது. இந்த கடலில் ஒரு படகு தத்தளித்து கொண்டிருக்கிறது.
को देखो के सामने
அதில் நிறைய பேர் சவாரி செய்துட்ருக்கிறாங்க.
उन्हें
அது மூழ்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது.
उन्हें
இருட்டில் ஒன்றுமே தெரியவதும் இல்லை.
बंद करो।
நீ அப்பொழுது என்ன செய்வாய்? நீ கலங்கரை விளக்கம், நீ பிரகாச ஸ்தம்பம், ஒரு இடத்துல நிற்கிற, உயரத்தில் நிற்கிற.
ये जो कृष्ण की भक्ति कर रहे हैं, सतयुग का
அந்த இளைஞன் கூறுகின்றான், நான் என்னுடைய பிரகாசத்தை அவ்வளவு அதிகப்படுத்துவேன், அந்த இருளான இரவில் எல்லோரும் பார்க்கும்படி, கரை சேரும்படி. அந்த யோகி கூறுகிறார், நீ கூறுவது மிகச் சரியானது. கடல்ல நீ குதிக்க மாட்டே இல்லையா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக? அந்த கேப்டனுக்கு இந்த வெளிச்சம் தெரிஞ்சிடுச்சுன்னா இந்த கரைக்கு வந்து சேர்ந்துடுவார்.
भगवान केवल
ஆகவே நாம் நம்முடைய வெளிச்சத்தை அதிகப்படுத்தணும், அப்படித்தானே நீ நினைக்கணும்.
बस।
மற்றபடி நீங்கள் இங்கே உட்கார்ந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டேல்ல, அவங்க பண்ணது தப்பு, இவங்க பண்ணது தப்பு, அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இப்படி யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன் இல்லையா? அல்லது அவங்க இந்த பக்கமாக வந்திருக்கக்கூடாது, அவங்க கையில் மேப் வச்சுருந்துருக்கணும், அதை செய்திருக்கலாம், இதை செய்திருக்கலாம், இப்படியெல்லாம் வந்து நீ டிஸ்கஸ் பண்ணிட்டோ அல்லது வந்து நியாயம் சொல்லிக்கொண்டோ இருக்க மாட்டே இல்லையா?
देखा कि यहाँ पर भी क्या हो रहा है,
நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? தன்னுடைய வெளிச்சத்தை, பிரகாசத்தை அதிகப்படுத்தணும், அவ்வளவுதான்.
ठीक है,
நீ கருணையினுடைய தீபத்தின் ஸ்தம்பமாக இருக்கணும்.
तो
நீ கருணையினுடைய சாந்தியினுடைய ஸ்தம்பமாக ஆக வேண்டும்.
खुली
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? வெளிச்சத்தை பரப்புவது, அவ்வளவுதான். உலகத்தில் இதை போய் சொல்லிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, இவங்களை மாற்றணும், இந்த உலகத்தை மாற்றணும்னு நினைக்க வேண்டாம். அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும், சக்தியை கொடுக்கணும், அவங்க தாங்களாகவே திருந்திடுவாங்க.
तो
பக்தர்களை மாற்றணும்னு நினைக்க வேண்டாம், பக்தர்களை அதிலிருந்து திசை திருப்பணும்னு நினைக்க வேண்டாம்.
को
விஞ்ஞானிகளுக்கும் கூட போய் நீங்கள் உங்களுடைய ஆராய்ச்சி நிறுத்துங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
बंद ही व्यर्थ है।
அவங்க முடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் கிடச்சிருக்காது, இந்த ஆப்பு கிடச்சிருக்காது.
ये कहाँ है
அதை வைத்துக்கொண்டு தான் நீங்கள் முரளி கேட்குறீங்க.
मानते
அவங்க வேலையை நீங்கள் நிறுத்த சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு நீங்கள் வெளிச்சத்தை கொடுக்கணும். அதே போல் தான் நீங்கள் அரசியல் தலைவர்கிட்ட போய் உங்கள் வேலையை நிறுத்துங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பக்தர்கள்ட்ட போய் நீங்கள் பக்தியை நிறுத்துங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அவர்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், பிரகாசத்தை கொடுத்தால் மட்டும் போதும்.
ये तुम
இளைஞன் திரும்பவும் கூறுகின்றான், நான் என்ன செய்வது?
तो इसको
மக்களினுடைய கவலையான கூக்குரலை கேட்கும் பொழுது எனக்கு வலி ஏற்படுகிறது என்று.
दया करो।
யோகி கூறுகின்றார், மலை மீது இருக்கக்கூடிய அந்த கலங்கரை விளக்கம் எங்கே அமைக்கப்படும்? எங்கே ஆபத்துக்கள் அதிகம் நேருமோ அங்கே தான் அமைக்கப்பட்டிருக்கும்.
शिक्षा और सहयोग साथ साथ
அது தோட்டத்தில் கலங்கரை விளக்கம் இருக்குமா என்ன?
अविनाश भाई
இல்லைன்னா ஊருக்கு மத்தியில் இருக்குமா? அது எங்கே இருக்கும்? எங்கே பயம் இருக்கிறதோ, எங்கே புயல் இருக்கிறதோ அங்கே தான் கலங்கரை விளக்கமும் இருக்கும். அது ஆடாத அசையாது இருக்கும். ஆனால் அது எப்பொழுதும் மக்களை பாதுகாத்து கொண்டே இருக்கும்.
घुमा
அந்த கலங்கரை விளக்கம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே பாதுகாக்கிறது, அசையாது இருக்கிறது, பாதிப்பின்றி இருக்கிறது, எதுவும் தீண்ட முடியாத மாதிரி இருக்கின்றது.
हाथ
நீங்களும் அந்த கலங்கரை விளக்கம் போல் ஆக வேண்டும்.
साथ साथ
ஆக முழு முரளியினுடைய சாரம் ஒரு கருணை நிறைந்த கலங்கரை விளக்கமாக வேண்டும்.
अपना की रास्ते पर अपना
கருணை கடல், இரக்கத்தின் கடல் பகவானை பற்றி பக்தியில் கூறப்பட்டுள்ளது.
जलाया
ராவணனை ஸ்ரீராமன் கொலை செய்கின்றார்.
पत्नी
எல்லா வானரமும் கூறுகிறது, நாம் பிடித்து வைத்திருக்கும் அத்தனை ராட்சசர்களையும் அழித்து விடுவோம் என்று.
द्वारा
இல்லையென்றால் பிறகு இவர்களால் நமக்கு ஏதாவது ஏதாவது உபத்திரவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
वन वर्ल्ड
ஆனால் ஸ்ரீராமன் என்ன கூறினார்?
நம்முடைய யுத்தம் அந்த குலத்தோடு இல்லை, ராட்சச சமஸ்காரத்தோடு தான் நம்முடைய யுத்தம். ஆகவே நாம் யாரையும் அழிக்க வேண்டாம்.
चुपचाप
நமது தர்மம் ஸ்தாபனை செய்வது.
हो सकता
விபீஷணனை ராஜாவாக்கி விபீஷணரை ராஜாவாக்கினார். அது தர்மத்தின் ஸ்தாபனை.
नहीं।
விபீஷணரை ராஜாவாக ஆக்குவோம், அவர் தர்மத்தை ஸ்தாபனை செய்வார். சீதையை கொடுமைப்படுத்திய ராட்சசிகளெல்லாம் பயந்து கொண்டு இருந்தார்கள், இப்பொழுது நம்மை கண்டிப்பாக கொன்று விடுவார்கள் என்று. ஏனெனில் நாம் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கிறோம்.
थे
ஆனால் சீதை என்ன கூறினார்? நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் எந்த தவறுமே செய்யவில்லை.
और गौरव
நீங்கள் உங்களுக்கான கடமையைத்தான் நீங்கள் செய்திருந்தீர்கள்.
मोहताज।
நீங்கள் உங்களுக்கான கடமையைத்தான் செய்தீர்கள். அல் ரஹ்மான் அல் ரஹீம் குரான் கூறுகிறது ஈஸ்வரனை பற்றி, கடவுளை பற்றி, கருணை நிறைந்தவர், பேரன்புடையவர், பெரிய கருணையாளன் என்று. ஆகவே நாம் இப்போ என்ன செய்யணும்? ஒரு கருணை நிறைந்த கலங்கரை விளக்கமாக வேண்டும். கம்பேஷனட் லைட் ஹவுஸ்.
नहीं होती है, कितनी होती है, निरंतर बेचैनी
நல்லது. நீங்கள் நவ சிருஷ்டி, புதிய சிருஷ்டியின் படைப்பாளர் சிவசக்தி யோகேஸ்வரி.
चाहे सत्ता में
நீங்கள் சிவசக்தி யோகேஸ்வரி சப்தரங்கி, 7 நிறமுடையவர் ராஜேஸ்வரி.
बहुत ही ज्यादा क्या कहेंगे
நீங்கள் சிவசக்தி யோகேஸ்வரி ஆத்மா. நிர்விகாரி, புரட்சி செய்பவர். ஓஜஸ்வினி, ஒளி பொருந்தியவர், ஆற்றல் நிறைந்தவர் நீ.
उस
நீ ராஜயோகி தபஸ்வி. ஓம் சாந்தி.